கல்யாணம் பண்ணும்போது எனக்கு 600 ரூபா சம்பளம். ஊர்ல என்ன சொல்லிட்டாங்க, 600 ரூபாய் சம்பளம். ஏன்னா கலெக்டருக்கே இப்போ 600 ரூபா சம்பளம் இல்லை, சும்மா டூ படிக்கிறோம் அப்படின்னாங்க. அவங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் அந்த ரொம்ப ரகசியமா அந்த விஷயத்தை வச்சிருந்தாங்க. ஏன்னா யாராவது என்னை தூக்கிட்டு போயிடுவாங்களோங்கிற முறையில். இப்படி நடந்தது. 46ல் கல்யாணம். அந்த கல்யாணத்தை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னாக்கா, அந்த அம்மா இங்கே பக்கத்தில் ஒன்றும் இல்லையே,
இல்ல.
தெய்வம் தந்த தெய்வமா என் மனைவியை நான் நினைக்கிறேன்.
அது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னு தெரிஞ்சுக்கலாமான்னாக்கா, அந்த அம்மாவுக்கு நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. பிழைக்க தெரியாதவங்க பேரம்பத்தியோட சந்தோஷமா இருக்கலாம். அதை விட்டுட்டு நான் எங்க போறேன்னு அந்த இடத்துக்கெல்லாம் சட்டி பானையை தூக்கிட்டு வந்து மனைவியா இல்லை சமயக்காரியா இருக்கிறாங்க. வாழ்க்கை.
நீங்க எந்த ஊர் போனாலும் வருவாங்க.
ஆமாங்க, நான் ஒரு தமாஷா ஒரு விஷயம் சொல்வேன். இந்துக்களுக்கு 7 ஜென்மம் இருக்குதுன்னு சொல்றாங்க. அது உண்மையாக இருந்தா நான் 6 ஜென்மம் செஞ்ச புண்ணியத்தால நீ எனக்கு கிடைச்சிருக்கிற, அதே சமயத்துல நீ 6 ஜென்மம் செஞ்ச பாபத்தால நான் உனக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்லுவேன். புரியுதா? நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். எந்த இதை பத்தி நான் சிந்தனை பண்றது கிடையாது. நான் வந்து ஒரு அசிங்கமான வெஜிடேரியன். அது இலை புல்லு தான் என்னுடைய மெயின் ஆகாரம். என்ன இலை புல்லு, அதாவது வெள்ளை புல்லு சாப்பிட மாட்டேன், பட்டை சோம்பு போட்டதை சாப்பிட மாட்டேன், ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டேன், ஓவல் குடிக்க மாட்டேன், கேக் சாப்பிட மாட்டேன்.
இலை புல்லு?
இப்படி ஒரு வாழ முடியாத ஒரு லெவல்ல. ஆனால் அந்த அம்மாவே சமைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஹோட்டலில் போனாலும் நாங்கள் சமைச்சு தான் சாப்பிட்றோம்.
அது முதல்ல இருந்தே நீங்க அப்படிதானா? இல்ல,
நான் தான் சொன்னேன், 12 வயசுலேயே வந்து பால் மோர் நெய்யெல்லாம் சாப்பிடாம இருந்தேன்னு. இந்த இது அதாவது மாட்டினுடைய ரத்தத்திலிருந்து தானே வருது அப்படின்னு. ஆனால் எல்லாரும் வெஜிடேரியன் ஆக கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். ஏன்னா எல்லாமே பாலைவனமாக போயிடும், இலை மரம் ஒன்றும் இருக்காது.
உங்க குழந்தைங்களுக்கும் ஒரு செம்மையான வாழ்க்கை பாதையை அமைச்சு கொடுத்துட்டீங்க.
அதாவது நம்ம பெற்றோர்களுங்கிற முறையில் நம்ம குழந்தைங்களை அதிகமாக கெடுக்கிறோம். எப்படின்னா, மிருகங்கள் என்ன பண்ணுது, அதுக்கு இரை தேடுற அளவுக்கு வளர்த்து விடுது. அது வரைக்கும் அது எல்லா ஹெல்ப்பும் பண்ணுது. இது தனியா போய் இரை தேட முடியும்னு வரும்போது அதை அப்புறம் சேர்க்கறதில்ல, தள்ளி விட்டுறது. பக்கத்தில் வந்தால் கடிச்சு கடிச்சு உதறி உதைச்சி அது.
இந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு கல்வி அறிவு நம்ம புகட்டின ஒரு பாடு ஓவரா பாசம் வச்சுக்க கூடாது. அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க செய்ய வேண்டியது. அப்புறமும் மகன் மகள்னு சொல்லிட்டு நம்ம ஓடி ஆடக்கூடாது. அதுதான் நம்ம செய்ய மிருகங்கிட்ட இருந்து நாம கத்துக்கணும். இப்போ இதை.
மேரி, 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 மெர்சி, மெர்சி, தயை, கருணை, இரக்கம் ஏதாவது ஒண்ணு இல்லைன்னா உன் காலடியில் அநியாயமா உயிரை விட்டுருவேன். சூசைட் க்ளோஸ். பார் மேரி, பார்.
இது என்ன நியூசன்ஸ் பப்ளிக் பார்க்ல? இது உனக்கு மரியாதை.